Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம raghav போன் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பின்னாடியே முரளி ஒரு இரும்பு ராடால raghav தலையில அடிக்கிற மாதிரி ஆரம்பத்திலேயே காமிக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே அபியோட கனவு தான். இந்த கனவை காண்டுட்டு abi அப்படியே நைட்ல ஏந்திரிச்சு கத்திட்டா. நம்ம ராகவும் என்னாச்சு, ஏதாச்சும் கெட்ட கனவு கண்டியா அப்படின்னு கேட்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவே நம்ம அபியை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முருகன் சாமி கிட்ட நிப்பாட்டி சாமியை கும்பிட்டுக்க எதுவும் நடக்காது அப்படின்னு சாமியை கும்பிட வச்சு ரெண்டு பேரும் நீரிட்டுக்கிட்டு படுத்துக்கிறாங்க. இப்பெல்லாம் நம்ம ராகவுக்கு abi மேல இருந்த தப்பான அபிப்பிராயம் போயிடுச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மறுநாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம abi வந்து அந்த ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு முரளி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி வச்சிருக்காப்ல இல்லையா, அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அதே நேரத்துல அதே இடத்துக்கு விக்னேஷும் வராப்ல. என்னையும் இங்க வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வர வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு அந்த வீட்டுல மேல் மாடியில வந்து ஒரு சத்தம் வருது, ஒரு பெட்ரூம்ல இருந்து. என்னடா யாருக்காச்சும் ஆபத்தா அப்படின்னு போய் பாக்குறாங்க. அங்க யாருமே இல்ல. டக்குன்னு அந்த பெட்ரூம் கதவும் சாத்திக்குது. அந்த நேரம் பார்த்து போலீஸ் அங்க வருது. ஸோ என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து பிராத்தல் நடக்கிற இடமாட்டுக்கு. இப்ப பிராத்தல் கேஸ்ல வந்து அபியும் விக்னேஷையும் மாட்டி விடுறது தான் முரளியோட பிளானா இருந்திருக்காட்டுக்கு. ஸோ இப்பதான் நமக்கே பிளான் புரிய வருது. ஸோ எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் போலீஸ் விடுறதா இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம விக்னேஷ் அவங்க அப்பா அம்மாவை நான் ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன் இரு abi அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப abi வந்து என்ன சொல்ல போறாங்க, அவங்க வீட்லயே இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.